அனைவருக்கும் வணக்கம். தினமும் காலையில் கருப்பட்டி டீ அருந்துவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் பனை நீரில் வைட்டமின்களும் கனிம சத்துக்களும் ஏராளமான அளவில் நிறைந்துள்ளது. இந்த பனை நீரிலிருந்து தயாரிக்கப்படுவதுதான் கருப்பட்டி. இதனை பனை வெல்லம் என்றும் அழைப்பார்கள். இது தீங்கு விளைவிக்கும் சர்க்கரைக்கு சிறந்த மாற்றுப் பொருளாகும். பழங்காலத்திலெல்லாம் இனிப்பு சுவைக்காக கருப்பட்டியை தான் அதிகம் பயன்படுத்தி வந்தார்கள். கருப்பட்டியை அன்றாட உணவில் சேர்ப்பதன் மூலம் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். மேலும் கருப்பட்டி கெமிக்கல்கள் ஏதும் சேர்க்காமல் இயற்கையாக வெறும் பனை நீரை காய்ச்சி தயாரிக்கப்படுவதால் அதில் உள்ள சத்துக்கள் முழுமையாக உடலுக்கு கிடைத்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். கருப்பட்டி அடர்ந்த நிறத்தில் இருக்கும். இதில் உள்ள மருத்துவ குணத்தால் உடலில் உள்ள பல பிரச்சனைகள் அகலும். இந்த கருப்பட்டியை சர்க்கரைக்கு பதிலாக காஃபி அல்லது டீயில் சேர்த்து குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்ப்போம். கருப்பட்டியில் உடலின் அத்தியாவசிய செயல்பாட்டிற்கு தேவையான கார்போஹைட்ரேட் நிறைந்துள்ளது. ஆகவே இதனை நீங்கள் குடிக்கும் காஃபி அல்லது டீயில் சேர்த்து குடிப்பதால் கலோரிகளின்றி உடலின் ஆற்றல் அதிகரிக்கும். ஆனால் நாம் தற்போது பயன்படுத்தும் சர்க்கரையில் கலோரிகள் மிகவும் அதிகம் என்பதை மறக்க வேண்டாம். உணவு உட்கொண்ட பின்னர் கருப்பட்டியை சிறிது உட்கொண்டால் அது செரிமான உறுப்புகளை தூண்டி எளிதில் செரிமானம் நடைபெற செய்யும். அதுவும் கருப்பட்டி உடலினுள் செல்லும் போது அசிட்டிக் அமிலமாக மாறி வயிற்றில் உள்ள நொதிகளின் செயல்பாட்டை அதிகரித்து எளிதில் செரிமானமாக செய்யும். ஒருவரது உடலில்